கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, தொடர்ந்து இறைச்செய்தி கொடுக்க முடியாமைக்கு மிகவும் வரு வருந்துகிறேன். சரிங்க, இந்த இறையச்சத்தை குறித்து தொடர்ந்து நாம் தியானிக்க இருக்கிறோம். தயவுசெய்து இந்த இறையச்சம் குறித்த இந்த பதிவை நீங்கள் உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிருங்கள். யாராவது ஒரு ஆன்மாவாவது தொடப்பட வேண்டும் என்பதுதான் இந்த செய்தியினுடைய முக்கியமான நோக்கமாக இருக்கிறது. பாருங்க, திருப்பாடல் முப்பத்தி ஆறு ஒன்றுல இப்படி பார்க்கிறோம் நம்ம. பொல்லாரின் உள்ளத்தில் தீமையின் குரல் ஒலித்து கொண்டே இருக்கிறது, அவர்களின் மனக்கண்களில் இறை அச்சம் இல்லை. சரி, இந்த பொல்லாரின் உள்ளத்தில் தீமையின் குரல் ஒலித்து கொண்டிருக்கிறதுனா, அந்த இறையச்சம் இல்லாத நேரத்து நேர அவர்களுக்கு அவருடைய கண்களில் பார்த்தீங்கன்னா தீமையின் குரல். இன்னைக்கு பார்த்தீர்கள் என்றால் இந்த உலகத்தின் கருத்தின்படி என்ன பார்க்குறோம் நம்ம, அதாவது எது நன்மை எது தீமை என்று நாம் பிரித்து பார்க்க முடியாத அளவிற்கு தீமை நன்மையோடு இரண்டர கலந்து விட்டதுன்னு சொல்லலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, ஏன்னா உலகத்தின் பார்வையில் பல விஷயங்கள், இன்னைக்கு அபார்ஷன் பண்ணுறது உலகத்தின் பார்வையில் வந்து அது ஒன்று இது ஒன்று தா பாவம் இல்லையே. இன்னைக்கு வந்து அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உலகளாவில் இந்த ஓரின சேர்க்கையில் அந்த எல்ஜிபிடின்றாங்க இல்லையா, லெஸ்பியன், இந்த ஓரின சேர்க்கை திருமணங்கள் இந்த உலகத்தின் பார்வையில் அது தவறு கிடையாது. அப்படி போய்கொண்டிருக்கும் அந்த உலகத்தில் அந்த பொல்லாரின் கண்கள் உள்ளத்தில் தீமையின் குரல் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் உள்ளத்தில் இரையச்சம் இல்லை. இரையச்சம் இல்லாட்டி அவங்களுக்கு இதெல்லாம் தப்பா, இதென்ன ஆபத்துக்கு பாவம் இல்லையே என்று சொல்லக்கூடிய அளவிற்கு போய்கொண்டிருக்கிறது. பிரியமானவர்களே, அதனால தான் எசாயா புத்தகம் இருபத்தி ஒன்பது பதிமூணுல நாம் என்னன்னு பார்க்கிறோம், இவர்கள் உதட்டினால் என்னை போற்றுகின்றனர், அவர்களின் உள்ளமோ என்னை விட்டு வெகு தொலைவில் இருக்கிறது என்று சொல்கிறார். இன்னைக்கு பார்த்தீர்கள் என்றால் இந்த, அதாவது எப்படி சொல்றதுன்னா, பசுத்தோல் போர்த்திய புலி மாதிரி இன்னைக்கு வந்து பல கள்ள உபதேசங்கள் நடந்து கொண்டிருக்கிறத பார்க்கிறோம். குறிப்பா நமது கத்தோலிக்க திருச்சபையிலிருந்து பிரிந்து சென்றவர்கள் இன்னைக்கு நிறைய பார்க்கிறோம். எத்தனையோ போதகர்கள் தவறான உறவுகளுக்கு தவறான செய்திகளை கொடுத்து மக்களை தவறாக வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். பிரியமானவர்களே, பிரிந்து சென்ற ஒரு ச ஒரு ஊழியர் தான், பிரிந்த சபையில் சென்ற ஒரு ஊழியர் தான், எனக்கு தெரிந்த ஒரு ஊழியருடைய அம்மா ரொம்ப நல்லா ஜெபிப்பாங்க. இந்த எசாயா புத்தகத்தில் சொல்லியிருக்கா அப்படிதான், அவர்கள் உதட்டினால் என்னை போற்றுகின்றார்கள். அவங்க ஜெபம் செஞ்சாங்கன்னா அந்த மாதிரி இருக்கும், அவ்வளோ அழகாக ஜெபிப்பார்கள், அவ்வளோ நல்லா பாடுவாங்க. ஆனால் அவர்கள் தன்னுடைய கணவரோடு பல வருடங்களாக பேசுவதில்லை. அப்போ உதட்டினால் ஜெபம் செய்து பாடி என்ன பிரயோஜனம்? உங்களுடைய வாழ்க்கையில், நமது வாழ்க்கையில இறையச்சத்தோடு வாழ்ந்து அதை நாம் கடைபிடிக்க. இப்ப இன்னைக்கு நான் வந்து இறையச்சத்தை பற்றி இந்த செய்தி கொடுக்கிறேன் அப்படின்னா, நான் இறையச்சத்தோடு வாழாமல் இறை வார்த்தையை கடைபிடிக்காமல் இந்த செய்தியை கொடுத்து என்ன பயன்? அதான் இறை வார்த்தை என்பது இருபக்கமும் வெட்டக்கூடிய கூரான வாள் போன்றது. இது சொல்லுகின்ற என்னையும் இதை கேட்கின்ற உங்களுக்கும் குத்த வேண்டும். அப்ப நான் என்னுடைய இந்த இறையச்சத்தை குறித்து சொல்லக்கூடிய நான் தவறு செய்தால் அந்த இறை வார்த்தை என்னை குத்தும், என்னை சரி செய்யும். அப்படி சரி செஞ்சதான் அந்த இறையச்சம் இருந்தால் தான் அதை நம்ம சரி செய்ய முடியும் இல்லைங்களா? பாருங்க, இன்னைக்கு அதே மாதிரி சீராக்கின் ஞான நூலில் பார்க்குறோம். பத்தொன்பதாவது அதிகாரம், சீராக்கின் ஞான நூல் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது இறை வார்த்தை பாருங்க. ரொம்ப அழகான ஒரு இறை வார்த்தை. என்ன சொல்லுது பாருங்க. அறிவுத்திறன் இருந்தும் திருச்சட்டத்தை மீறுவோரை விட அறிவு கூர்மை இல்லாது போயினும் இறையச்சம் கொண்டோர் மேலானோர். அறிவாளியா இருந்து திருச்சட்டத்தை மீறுவதை விட, இன்னைக்கு அது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, நிறைய போதனைகள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அறிவுத்திறன் உள்ள போதனையா, மக்களை கவரக்கூடிய போதனையா, எப்படி சொன்னால் அந்த அந்த ப்ராஸ்பரிட்டி ப்ரீச்சிம்பாங்க இல்லையா, நல்லதை மட்டும், ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை நீங்கள் கடன் கொடுக்க மாட்டீர்கள், நீங்கள் கடன் வாங்க மாட்டீர்கள், நீங்கள் கடன் கொடுப்பீர்கள், உங்களை நிறைய ஆசீர்வதிச்சிருக்காரு, அப்படி இப்படி என்று சொல்வார்கள். ஆனால் இவர்கள் அந்த இந்த மாதிரி ப்ராஸ்பரிட்டி ப்ரீச்சிங்லேயே போகக்கூடியவர்கள் பாவத்தை பற்றியோ இறையச்சத்தை பற்றியோ ஒருபோதும் பேச மாட்டார்கள். மற்றவர்களை, அதாவது மற்ற சபைகளை குறை சொல்லுவார்கள். இன்னைக்கு இப்போ நிறைய நம்ம கத்தோலிக்க திருஅவை குறை சொல்லி கூட சொல்லி சொல்லி அந்த ப்ரீச் பண்ணக்கூடிய நிறைய ஊழியர்களை நாம் பார்க்கிறோம். அப்போ இவர்கள் கண்களில் இறையச்சம் இருக்கிறதா என்றால் இல்லை. இன்னைக்கு நிறைய பேர் பார்த்தீர்கள் என்றால் மற்றவர்களை குறை சொல்லி குறை சொல்லி, இப்போ நீங்களே நினைக்கலாம், நீங்களும் தான் பிரதர் நீங்கள் குறை சொல்கிறீங்க, நான் குறை நான் மற்றவர்களை குறை சொல்லவில்லை, அதாவது அவங்க சொல்கிறத நான் வந்து எடுத்து எடுத்து காட்டுகிறேன். பிரியமானவர்களே பாருங்க, திருச்சட்டத்தை கற்றறிந்த, ஃபுல்லாக கற்றறிந்த அது ஒரு ஸ்காலர் யாரு? தூய பவுல். அவர் சொல்லுகிறார் பிலிப்பியர் மூன்று எட்டுல, கிறிஸ்துவை ஆதாயமாக்கிக் கொள்வதற்காக இந்த உலகத்தில் உள்ள அனைத்தையும் நான் குப்பை என கருதுகிறேன் என்று சொல்கிறார். குப்பை என கருதுகிறேன். இன்னும் ஒருபடி என்ன பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நிறைய பேர் அறிவாளிகள் போல பேசுறாங்க இல்லையா, அது பாருங்க, இப்போ ஒன்று கொரிந்தியர் புத்தகம் நான்காம் அதிகாரத்துல பதிமூன்றாவது இறை வார்த்தையில என்ன சொல்றாரு பாரு பாருங்க பவுல், அவமதிக்கப்படும் போதும் கனிவாக பேசுகிறோம், நாங்கள் உலகத்தின் குப்பைகள் போலானோம், இதுவரை அனைத்திலும் கழிவு பொருட்கள் என கருதப்பட்டு வருகிறோம். அதாவது நாங்கள் வந்து குப்பைன்னா குப்பைன்னா கூட பரவாயில்ல, நாங்கள் வந்து சாக்கடை என்று தன்னை மிகவும் தாழ்ச்சியாக பேசுகிறார். ஆனால் இன்றைக்கு பலரும் அறிவாளிகள் போலும், அதாவது எல்லாம் கற்றறிந்த திருச்சட்ட அறிஞர்கள் போலும் நான் பார்க்கலாம். யூடியூப்ல எத்தனையோ பிரிவினை சகோதரர்கள் சேற்றை வாரி நமது கத்தோலிக்க திரு அவையின் மீதும் குருக்கள் மீதும் திருத்தந்தையின் மீதும் வாரி இறைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இது எவ்வளவு ஒரு தவறான விஷயம் பிரியமானவர்களே. ஆனால் எல்லாம் கற்றறிந்த பவுல் என்ன சொல்றார் பாருங்க, நான் கழிவு, நான் குப்பை, நான் சாக்கடை என்று தன்னை தாழ்த்தி கொண்டு பேசுகிறார். திருத்தூதர் பவுல் இறைப்பற்றில்லாதவரை குறித்து அழகா சொல்றார் ஒரு வார்த்தை. ரோமையர் புத்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினொன் பதினொன்றிலிருந்து பதினெட்டு வரை உள்ள இறை வார்த்தைகளை நம்ம வாசித்தோம்னா தெரியும். மதிநுட்பம் உள்ள ஒருவரும் இல்லை, கடவுளை தேடுபவர் எவராது உண்டோ? எல்லோரும் நெறிபிறழ்ந்தனர், ஒருமிக்க கெட்டுப் போயினர், நல்லது செய்பவர் யாரும் இல்லை, ஒருவர் கூட இல்லை. அவர்களது தொண்டை திறந்த பிணக்குழி, அவர்களது நாக்கு வஞ்சம் வஞ்சகமே பேசும். அவர்கள் உதட்டில் உள்ளது விரியன் பாம்பின் நஞ்சு, அவர்கள் வாயில் சாபமும் கொடுமையும் நிறைந்துள்ளது. இரத்தம் சிந்துவதற்கு அவர்கள் கால்கள் விரைகின்றன, பாழாக்குதலும் அழிவுமே அவர்கள் வழித்தடங்களில் உள்ளன. அமைதி வழியை அவர்கள் அறியார், அவர்களது மனக்கண்களில் இறை அச்சம் இல்லை. பிரியமானவர்களே, அவர்களது மனக்கண்களில் இறை அச்சம் என்பதில்லை. இப்ப இறையச்சம் இல்லாட்டி இப்படித்தான் பேசுற பேச்சுல நஞ்சு பாருங்க. அவர்களது தொண்டை திறந்த பிணக்குழி, அவர்களது வாயில் சாபம். அது நீ பார்த்தீங்கன்னா பிரீச்சிங்ல நிறைய பேர் சாபம் போட்டு சொல்லுவாங்க, கடவுள் நீங்க கொடுங்கள், அப்பதான் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள், இல்லாவிட்டால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட மாட்டீர்கள்னு சொல்றாங்க. ஒரு ஏழை ஒரு ஏழை அதான் சொல்றாங்களே, ஒரு ஏழை தாய் வந்து தன்னோட இருந்த ஒரு தினாரியத்தை வந்து உண்டியல்ல போறதை வந்து ஆண்டவர் சொல்றாரு. அப்ப எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய அந்த தாயை போல நீ கொடுக்கணும்னு சொல்லி இவங்க ப்ரீச் பண்றாங்க. இது எவ்வளவு ஒரு எவ்வளவு ஒரு என்ன சொல்றது, எவ்வளவு ஒரு மோசமான ஒரு ப்ரீச்சிங் இது பிரியமானவர்களே. அதனால இறை அச்சத்தோடு நாம் வாழ்வதற்கு தூய ஆவியானவரை நாம் வேண்டணும். ஒவ்வொரு நாளும் இறையச்சம் நமக்குள்ள இருந்தா நமக்கு வந்து அந்த ஆட்டோமேட்டிக்காக அந்த பயம் வந்துடும். நம் பேசுகிற பேச்சில் வந்து நாம் சொல் செய்கிற செயல்களில் வந்து மற்றவர்களை குறை கூறி ஒரு நாளும் பேச மாட்டோம். மற்றவர்களை ஒரு நாளும் நாம் பிளேம் செய்ய மாட்டோம். அந்த உலகத்தின் உலகத்தில் இன்னைக்கு பார்க்குறோம்லே, எது தவறு எது சரி என்று இருக்கக்கூடிய நிலை, இந்த அதாவது தீமை நன்மை போ நன்மையை போல் இருக்கிறது. ஆனால் நாம் அதை அந்த ஆவியானவர் இறையச்சம் இருக்கும்போது அதை பகுத்துணர்ந்து அதை நாம் ஆராய்ந்து பார்த்து நல்லவற்றை மட்டும் நாம் செயல்படுத்துவதற்கு நமக்கு உதவுவார். பிரியமானவர்களே பாருங்க, ரெண்டு குறிப்பேடு பத்தொன்பது ஏழு இவ்வாறாக சொல்கிறது, உங்களிடம் இறையச்சம் இருக்கட்டும், எல்லாவற்றையும் கவனத்தோடு செய்யுங்கள். நம் கடவுளாகிய ஆண்டவரிடம் அநீதி இல்லை, ஓர வஞ்சனை இல்லை, கையூட்டும் அவரிடம் செல்லாது. நம்மோடு நம்மிடம் இறையச்சம் இருந்தால் மட்டும் போதும் பிரியமானவர்களே. இறையச்சம் ஞானத்தை கொடுக்கும். அந்த ஞானம் நமக்கு எல்லாவற்றையும் கற்றுக் கொடுக்கும். அப்பொழுது நம்மை தூய ஆவியானவர் நல்ல வழி நோக்கி வழி நடத்துவார். எனவே இந்த நாளிலே இறையச்சத்தோடு வாழ்ந்து இதோ நம் கத்தோலிக்க திருச்சபையிலே குருக்களுக்காகவும் துறவரத்தார்களுக்காக கன்னியர்களுக்காகவும் ஆயர்கள் திருத்தந்தைக்காகவும் நாம் ஜெபிப்போம். கத்தோலிக்க திருச்சபையின் மீது வாரி இறைக்கப்படும் இந்த சேற்றினை நாம் கண்டுகொள்ளாமல் நாம் நமது வழி நடந்து, புனிதர்களின் வழி நடந்து, ஆண்டவர் காட்டிய வழியிலே நம்மை வழிநடத்தி செல்ல தூய ஆவியானவரின் துணை வேண்டி மன்றாடுவோம். ஆமேன்.